எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி 90s kids விரும்பி சாப்பிட்ற mango bar எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குண்டு மாங்காய் எடுத்திருக்கேங்க. பாதி மாங்காய் வந்து ஊறுகாய் போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 மாங்காவை நல்லா தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு குக்கரில் சேர்த்துருவோம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருவோங்க. தண்ணி விட்டு ஒரு 5 விசில் மூடி போட்டு 5 விசில் விட்டு இறக்கணுங்க. அப்போ தாங்க நல்லா குழைய வெந்து வருங்க. நான் வெந்த பிறகு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி குழைய வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மத்தில் வச்சு நம்ம கடைய வேண்டாம், மிக்சியில் வச்சு அரைக்க வேண்டியதும் இல்லைங்க வேலை. நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்தாலே போதும். ஒரு வடிகட்டியில் இதை சேர்த்துருவோங்க. நல்லா கலந்து கொடுத்து வடிகட்டியில் சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. கீழே அந்த மேங்கோ பியூரி எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இது வச்சு குழந்தைங்களுக்கு நம்ம ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். ஆம் பண்ணா, மேங்கோ ஜூஸு இதெல்லாம் பண்ணி தரலாம். நானும் பண்ணி சாப்பிட்டேங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ கடாய் வச்சுருவோம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மேங்கோ பியூரியை இப்போ சேர்த்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் சால்ட்டும் 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள். இது வந்து தூள் வெல்லங்க, பாரிஸ் ஜாகரி தான் நான் சேர்த்துருக்கிறேன். அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. மேலெல்லாம் தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நல்லா சுண்டி வரணுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. பொறுமையாக செய்யணும், அதுதான். பாருங்கள், ஓரெல்லாம் இந்த மாதிரி நல்லா காஞ்சி ஒட்டி ஜாம் பதத்துக்கு வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருவோங்க. இப்போ ரெடியான இந்த மேங்கோவை சேர்த்துருவோங்க. சேர்த்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் 2 நாள் கூட காய வைக்கலாங்க. காய வச்சு எடுத்தோம்னா சூப்பராக mango bar ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பீஸ் போட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நாமளே சாப்பிட்ட பிறகு எதுனா சாப்பிட்ணுன்னு தோணும் இனிப்பு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா, பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. கெடவே கெடாது, இது நல்லா இருக்குங்க. நல்லா புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.